ஹலோ மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் தான் பண்ண போகிறோம். சிக்கன் செட்டிநாடு சிக்கன் கிரேவி தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இப்போ வந்து பிரியாணி மசாலா போட்டிருக்கோம். சிக்கன் தேவையான மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாம் போடுறோம். ஸோ இதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அடுத்து வந்து நம்ம வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். தக்காளி போட போகிறோம். இதையும் போட்டு தக்காளி போட்டோம். தக்காளியும் போட்டு வதக்கிக்குவோம் நல்லா. ஸோ எல்லாத்தையும் போட்டு வதக்கி கிண்டிக்கணும் நல்லா வதங்குற வரைக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு தான் தக்காளி போடணும். ஸோ தக்காளியும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து இப்போ வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். சிக்கனை போட்டுக்குவோம். ஸோ சிக்கனை போட்டு நல்லா கிண்டி மசாலாவோட கிண்டிக்குவோம். நல்லா பிரட்டி விடணும் நல்லா வதங்குற வரைக்கும் சிக்கனு. ஸோ நல்லா வதங்கி கிண்டி நல்லா கிண்டிட்டு வதங்கின பிறகு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் எல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கு பிறகு வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து மசாலா செப்பரேட் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்ன மசாலாவோட ஆட் பண்ணியிருக்கோம் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா, உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து கறி பவுட்ரு மிக்ஸு, அதுக்கப்புறம் சிக்கன் பவுட்ரு, மிளகாத்தூள், இது எல்லாமே வந்து நமக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வந்து இப்போ வந்து போட்டுக்குவோம். வாங்க, மசாலா போட்டாச்சு, ஆட் பண்ணிட்டேன். இந்த சிக்கன் தொக்கு பண்ணுறதுக்கு மெயின் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நிறையா நம்ம வந்து சேர்த்துக்கணும். இந்த சிக்கன் கிரேவி மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஃபுட்டு பண்ணாலும், சிக்கன் கிரேவி பண்ணாலும் சரி, மீன் கிரேவி பண்ணாலும் சரி, முட்டை கிரேவி பண்ணாலும் சரி, மட்டன் கிரேவி பண்ணாலும் சரி, நீங்கள் இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க, உடம்புக்கு நல்லது. சேர்த்து சாப்பிட்றனால உடம்பு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கும். சாப்பிட்ட பிறகு நீங்கள் வாக்கிங் பண்ண கற்றுக்குங்க. இப்போ வாங்க, நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான், இவ்வளோ தான். நம்ம வந்து இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருவோம். ஸோ அவ்வளோதான், சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி, சிக்கன் தொக்கு மாதிரி பண்ணுவோம் லைட்டாக. இவ்வளோ தான் இதில் சிக்கன் தொக்கு பண்ணுறதுக்கான தேவையானது. ஸோ நீங்களும் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இது வந்து செட்டி செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தொக்கு பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு பார்த்தோம். ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.